அண்டர் கவர் ஆபரேசன்...தரமான சம்பவம் செய்த உத்திரபிரதேசத்தின் பெண்சிங்கம் சுகன்யா சர்மா ஐ.பி.எஸ். பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. பள்ளிகள் முதல் கல்லூரி மாணவிகள் தங்கும் விடுதிகள் வரை பெண்களுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் சற்று அதிகமாக காணப்படுகிறது. காவல்துறையின் செயல்பாடுகள் குறித்தும் விமர்சிக்கப்பட்டும் வருகின்றது. இந்த நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அந்த சம்பவம் இந்தியாவிற்கே முன்னோடி சம்பவமாக மாறியுள்ளது. நள்ளிரவில் ரயில்வே நிலையத்தில் ஆட்டோவில் இறங்கிய பெண்ணை பார்த்து பலரும் ஆச்சரியம் அடைந்தார்கள். இந்த பெண் ஆட்டோவில் வந்து இறங்கியது ஏன் என்ற கேள்வி பலருக்கும் தொற்றிக் கொண்டு விட்டது. ஆனால் விஷயத்தை கேள்விப்பட்டதுமே ஒட்டுமொத்த இந்தியாவும் திரண்டு வந்து பாராட்டிக் கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களை தடுப்பதற்காக உத்தரப்பிரதேச அரசு தடுப்பு நடவடிக்கைகளை அம்மாநில அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. இப்போது கூட ஒரு புதிய முயற்சியை பெண் police அதிகாரி மேற்கொண்டுள்ளார். ஆக்ராவை சேர்ந்த பெண் காவல் உதவி ஆணையர் சுகன்யா சர்மாவுக்கு 33 வயதாகிறது. நகரில் பெண்களின் பாதுகாப்பு நிலையை கண்டறிய வேண்டும் என்பதற்காக இரவு நேரத்தில் மஃப்டியில் சோதனை செய்தார். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஆட்டோவில் தனியாக பயணம் மேற்கொள்ளவும் முடிவு செய்தார் சுகன்யா. இதற்காக அங்கிருந்த ஆட்டோ டிரைவரிடம் சென்று தன் அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் தான் செல்ல வேண்டிய இடத்தை சொல்லி கட்டணம் எவ்வளவு என்று கேட்டுவிட்டு ஆட்டோவில் ஏறிக்கொண்டார். பிறகு இந்த ஊரில் பெண்களின் பாதுகாப்பு எப்படி இருக்கிறது என்று ஆட்டோ ஓட்டுநரிடம் பேச்சு தந்து நிலவரத்தை அறிந்து கொண்டார். ஆட்டோ டிரைவர் முதலில் அவர் சுற்றுலா பயணிதானே என்று சீருடை அணியாமல் இருந்துள்ளார். பிறகு சுகன்யா police என தெரிந்தவுடன் அவர் அவசர அவசரமாக சீருடை எடுத்து அணிந்துள்ளார். பிறகு ஒரு சுற்றுலா பயணியைப் போல ஆக்ரா காண்ட் ரயில்வே ஸ்டேஷன் வாசலில் போய் ஆட்டோவில் இறங்கினார். ரயில் நிலையத்துக்கு வெளியிலிருந்து நின்று கொண்டிருந்தார் சுகன்யா. அப்போது திடீரென 112 என்ற அவசர கால அழைப்பு எண்ணுக்கு சுகன்யா போன் செய்தார். எனக்கு உடனே உதவ வேண்டும், இரவு வெகுநேரம் ஆகிவிட்டது, ரோடு முழுக்க வெறிச்சோடி காணப்படுகிறது, இரவு நேரத்தில் தனியாக நடந்து செல்ல பயமாக இருக்கிறது என்று போலீசாரிடம் சொன்னார். அப்போது சுகன்யாவிடம் பேசிய ஹெல்ப்லைன் ஆபரேட்டர் அவரை பாதுகாப்பான இடத்தில் இருக்க சொல்லிவிட்டு அவர் தற்போது நின்று கொண்டிருக்கும் இடத்தை பற்றிய தகவல்களை பெற்றுக் கொண்டார். அடுத்த சில நிமிடங்களிலேயே ரோந்து படையில் இருக்கும் பெண் அதிகாரிகள் சுகன்யாவை தொடர்பு கொண்டார்கள். பயப்பட வேண்டாம், நாங்கள் வந்து கொண்டே இருக்கிறோம், சிறிது நேரத்தில் உங்களை பாதுகாப்பாக அழைத்து செல்கிறோம் என்றார். அதற்கு பிறகுதான் அவர்களிடம் தன்னுடைய அடையாளத்தை தெரிவித்த சுகன்யா அவசர கால சேவை அமைப்பை சோதனை செய்யவே இத்தகைய செயல் மேற்கொண்டதாக கூறினார். அத்துடன் இந்த சோதனையில் தாங்கள் தேர்ச்சி பெற்றுவிட்டீர்கள் என்றும் கூறி அவர்களை மனமாற பாராட்டினார். கூட்டம் அதிகமுள்ள முக்கியமான பகுதியில் ஆய்வு செய்துள்ளார். இதற்கு பல்வேறு தரப்புகளில் இருந்தும் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. இதுகுறித்து சமூக வலைதளங்களில் பெண்களின் பாதுகாப்புக்காக எடுக்கப்படும் முதல் நடவடிக்கை இது. அனைத்து போலீசாரும் இதை தினசரி செய்ய வேண்டும். சராசரி பொதுமக்களாக ஆய்வு செய்தால்தான் பொதுமக்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை புரிந்து கொள்ள முடியும். முக்கியமாக இரவு நேரங்களில் ஆய்வு செய்வது மிகவும் அவசியம். சுகன்யா சர்மா சிறப்பான பணியை செய்துள்ளார் என்று பாராட்டி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் குறிப்பாக தென் மாநிலங்களில் இதுபோன்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கைகள் எழுந்துள்ளன. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.